நமக்கானவன் வலையொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைய போகும் முக்கிய பொறுப்பாளர்கள் யார் யார் தெரியுமா? யார் அப்படிங்கிறத பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பெரியாருக்கு எதிராக எடுத்திருக்கும் இந்த நிலைப்பாடானது திமுகவை ஆட்டம் காண வைத்துள்ளது. சீமான் அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டில் இவ்வளவு உறுதியாக இருப்பார் என்று நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்களே நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள். அந்த அளவிற்கு சீமான் அவர்கள் பெரியார் மீதான வைக்கும் விமர்சனங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கிறது. இது நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றுத் தருவதாக அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் சீமானின் இந்த அதிரடி அரசியல் மூவால் திருடனுக்கு தேள் கொட்டியது போல கத்தவும் முடியாமல் கத்தாமல் இருக்கவும் முடியாமல் மாட்டிக்கொண்டு முழிப்பது திமுக தான். காரணம் என்னவென்றால் இதுவரை திமுக நாம் தமிழர் கட்சியையும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களையும் பொதுவெளியில் பேசினால் அவர்கள் வளர்ந்து விடுவார்கள் என்பதற்காக கில்லிங்கில் சைலன்ஸ் செய்து வந்த திமுகவிற்கு இப்போது எந்த நிலைப்பாடு எடுப்பது என்று தெரியாமல் முழித்துக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் பெரியாரின் கொள்கையை வைத்துதான் திமுக 60 ஆண்டு காலமாக இங்கு மக்களை ஏமாற்றி ஆட்சி அரியணையில் இருந்து வருகிறது. அப்படிப்பட்ட பெரியாரையே சீமான் தற்பொழுது கை வைத்து விட்டார். என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்துக் கொண்டிருக்கிறது திமுக தலைமை. தற்பொழுது ஈரோடு இடைத்தேர்தல் நடைபெற்று வரும் சூழலில் சீமானுக்கு எதிராக எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அது அவருக்கு சாதகமாகவே அமைந்துவிடும் என திமுக நினைக்கிறது. எனவே புது டெக்னிக்கை கையில் எடுத்துள்ளது. அதாவது நாம் தமிழர் கட்சியின் முக்கிய பொறுப்பாளர்களை தன் பக்கம் இழுக்கும் வேளையில் திமுக மும்முரமாக இறங்கியுள்ளது. இதற்கான அசைன்மெண்ட் நாம் தமிழர் கட்சியில் இருந்து திமுகவில் இணைந்த ராஜீவ்காந்தி அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இன்று திமுகவின் அறிவாலயத்தில் நாம் தமிழர் கட்சியின் முக்கிய பொறுப்பாளர் சிலர் திமுகவில் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதில் நாம் தமிழர் கட்சியினரே எதிர்பார்க்காத சில முக்கிய பொறுப்பாளர்கள் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் முக்கிய பெண் நிர்வாகி ஒருவர் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அந்த நிர்வாகிக்கு மிகப்பெரிய தொகை பேரம் பேசப்பட்டுள்ளதாகவும் வரும் தேர்தலில் அவருக்கு சீட்டு கொடுப்பதில்லை என்றும் ஒரு குறிப்பிட்ட தொகையை பேரமாக பேசியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த செய்தி நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களின் காதுகளுக்கு எட்டவே அவர் போனால் போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாம் நம் வேலையை பார்ப்போம் என முக்கிய தளபதிகளுக்கு கட்டளையிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து யார் சென்றாலும் கொள்கையையும் தத்துவத்தையும் முன்னிறுத்தி அரசியல் செய்யும் சீமானிற்கு எந்தவித பாதகமும் இல்லை என்பதுதான் அரசியல் வல்லுநர்களின் கருத்தாக உள்ளது.